உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் number 1 choice.
Welcome to imperfect show finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 113 புள்ளிகள் சரிஞ்சு 23,092ல முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 329 புள்ளிகள் சரிஞ்சு 76,190ல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் Nagappan சார்கிட்ட பத்தி பேசுவோம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
தொடர்ந்து வந்து நெகட்டிவ் ட்ரெண்ட்ல தான் போய்கிட்டு இருக்கு நிஃப்டி, சென்செக்ஸ், பிஎஸ்சி, என்எஸ்சின்னு.
ஆமா, இன்னைக்கு மார்க்கெட் கொஞ்சம் மிக்சடுன்னு சொல்லணும். அண்டர் டோன், அண்டர் கரண்ட் வந்து நெகட்டிவா இருந்தாலும், ஏன்னா சென்செக்ஸ் 329 புள்ளிகள் இறங்கி இருக்கு. அதுல 329 புள்ளிகள் நான்கே நான்கு பங்கினுடைய தாக்கத்தினால ரிலையன்ஸ், HDFC வங்கி, மகேந்திரா மகேந்திரா, லார்சன் அண்ட் டியூப்ரோ, இது போக ஜொமேட்டோ இந்த அஞ்சாவது. இந்த முதல் 4 பங்குகளே வந்து இந்த 325 புள்ளிகளுக்கு மேல இன்னைக்கு இறக்கத்திற்கு காரணம். இந்த 4 அல்லது இந்த 5 பங்குகளை ரிமூவ் பண்ணிட்டா இன்னைக்கு வந்து சென்செக்ஸ் வந்து ஸ்லைட்லி பாசிட்டிவ்னு எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு பக்கம். ஆனால் பிராடர் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அங்க ஒரு 1038 பங்குகள் அட்வான்ஸ் ஆயிருக்கு. பட் 2900 பங்குகளுக்கு மேல வந்து டிக்ளைன் ஆயிருக்கு பிஎஸ்சில. ஸோ பிராடர் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா வீக்னஸ் ஜாஸ்தியா இருக்க மாதிரி காட்டுது. என்எஸ்சி எடுத்துக்கிட்டாலும் அதே தான். நிப்டியில வந்து அட்வான்ஸ் 19, டிக்ளைன் 31, ரொம்ப ஒரு 2:3 அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் பிராடர் மார்க்கெட் பாத்தீங்கன்னா வந்து 635 பங்குகள் அட்வான்ஸ், 2183 பங்குகள் டிக்ளைனா 1க்கு 3 அல்லது இன்னும் அதுக்கு மேலே அந்த மாதிரி இருக்குது பங்குகள் விலை வீழ்ந்தது. ஸோ ரொம்ப ஒரு மிக்சட் பேக்கா இருக்கு. But trend I could very clearly say that இந்த மிக்சட் பேக் நடுவுலையுமே கிளியரா ஒண்ணு தெரியுது, ட்ரெண்ட் டவுன்வர்ட் தான், நிச்சயமா பாசிட்டிவ் இல்லை. ஏன்னா நிப்டி 100 புள்ளிகளுக்கு மேல இறங்கி இருக்கு. நம்ம 23,500ங்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸ் நோக்கி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது தொடர்ந்து 2-3 நாட்கள் அதிகரிச்சது. இப்ப இறங்கி இருக்கு 100 புள்ளிகளுக்கு மேல. அட்வான்ஸை விட டிக்ளைன் 3 மடங்கு அதிகமா இருக்குது. 52 week high 18, 52 week low 168. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட் 60, லோயர் சர்க்கியூட் 155. இப்போ 2 மடங்குக்கு மேல 2.5 மடங்கு இருக்கு லோயர் சர்க்கியூட். 52 வீக் லோங்கிறது கிட்டத்தட்ட 8 மடங்கு அதிகமா இருக்கு. ஸோ எல்லா விதத்திலையும் மார்க்கெட் வந்து கிளியரா டவுன்வர்ட் ட்ரெண்டா தான் போய்கிட்டு இருக்குங்கிறத ஒன்ஸ் அகைன் கன்ஃபார்ம் பண்ணிருக்கிறதா தான் நான் பாக்குறேன்.
இதுல வந்து எல்லா செக்டாருமே அடி வாங்கிருக்குங்களா சார்? இல்ல ஏதாவது கவனிக்கிற மாதிரி ஏதாவது நடந்திருக்கா இன்னைக்கு நிகழ்வு? இல்ல குறிப்பிட்ட ஸ்டாக், குறிப்பிட்ட செக்டார் அப்படின்னு?
சின்னதா ஒரு ஏற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா எஃப்எம்சிஜி செக்டார்லயும் ஐடி தகவல் தொழில்நுட்பத்துறையில ரொம்ப குறைவான ஒரு சின்ன ஏற்றம், அவ்வளவுதான். ஒரு ரூபாய் அந்த பங்குகள் ஏறினதுனால ஏறி இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி எல்லாமே across the board realty, health care, PSU bank, ஃபார்மாலாம் 2% இறங்கி இருக்கு. குறிப்பா ஃபார்மா இன்னைக்கு இறங்குனதுக்கு காரணம் அதுல ஒரு முக்கியமான அந்த குறியீட்டுல முக்கியமான பங்களிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஃபார்மா செக்டார்ல வந்து சயன்ட் அப்படின்னு ஒரு நிறுவனம். அந்த சயன்ட் நிறுவனத்தினுடைய முடிவுகள் வந்து இன்னைக்கு அதனுடைய அந்த காலாண்டு முடிவுகளுடைய தாக்கத்தை இன்னைக்கு பார்க்க முடிந்தது. அது வந்து எதிர்பார்த்த அளவுக்கு, சந்தை எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அதனால அதனுடைய அந்த பங்கினுடைய விலை இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு கட்டத்துல வந்து 17-18%, துவக்கத்துல 19% இறங்கி இருந்தது. அதற்கப்புறம் கொஞ்சம் ரெக்கவரி இருந்தால் கூட திரும்ப இறங்கி இன்னைக்கு முடிவடையும் பொழுது கிட்டத்தட்ட 20%க்கு மேல இறங்கி 400 ரூபாய் இறங்கி 1345 ரூபாய் கிட்ட வணிகம் நடந்தது டுவர்ட்ஸ் the closing. இந்த இண்டெக்ஸ் வந்து கணிசமாக இறங்குனதுக்கு அது ஒரு காரணம்.
இப்போ டவுன்வர்ட் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இதுல ரொம்ப டவுன்வேர்டு ஆனதுன்னு ஏதாவது நம்ம சொல்லலாமா சார் குறிப்பிட்டு?
இல்ல, இன்னைக்கு தேதிக்கு அந்த சயன்ட் அந்த நிறுவனத்தினுடைய பங்குகள் தான் 20%க்கு மேல இறக்கத்துல இருந்திருக்கு. மற்றபடி பிராடர் மார்க்கெட்லயோ சரி, அல்லது இந்த நம்ம ரெகுலர் இண்டெக்ஸ் அல்லது நிப்டி அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியாக ஒரு பெரிய அளவுல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய லூசர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற எதுவும் எனக்கு இருக்கிறதா தெரியல.
வேற என்னென்ன கம்பெனிகள் சார் காலாண்டு முடிவுல வெளியிட்டிருக்காங்க Q3 results?
நிறைய நிறுவனங்கள் வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து AU small finance bank அப்படின்னு ஒரு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க், அவங்க லாபம் 7.5% குறைந்திருக்கதா, லாபத்துல தான் இருக்காங்க, பட் 7.5% குறைஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே UltraTech, doctor Reddy's lab, Hindustan petroleum, Mphasis, Zee Indus, Adani green energy, இதை பற்றிலாம் நேற்று கூட பேசணும் அதானியை பற்றி. இதெல்லாம் தொடர்ந்து இந்த நிறுவனங்களுடைய முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் இவங்களுடைய மூன்றாம் காலாண்டு முடிவுகள் வந்தது. ப்ராஃபிட் வந்து இப்போ ரொம்ப பாசிட்டிவா வெளியிட்டிருக்க நிறுவனங்கள் வெகு சில நிறுவனங்கள் இது ஒண்ணு. இவங்களுடைய லாபம் வந்து 2 மடங்கு அதிகரித்து 3570 கோடி ரூபாய் அப்படின்னு இருக்கு. பட் அதுக்கு வந்து மெயினா ரீசன் வந்து ஒன் டைம் கெயின். நான் முன்னாலே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரியும். ஒன் டைம் கெயின்ங்கிறது 1489 கோடி ரூபாய். இதை ரிமூவ் பண்ணிட்டு தான் பார்க்கணும். இந்த 3570ல இந்த 1489 ரிமூவ் பண்ணிட்டு 2100 அந்த மாதிரி அந்த அமௌண்ட் தான் வந்து நீங்க வந்து ஆக்சுவல் ப்ராஃபிட்டா எடுத்துக்கணும். இதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா 2080 கோடி அப்படிங்கிறது இதனுடைய லாபமா நம்ம பார்த்துக்கணும். இதற்கு முந்தைய காலாண்டு இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 1818. ஸோ 1818க்கு 3570 கோடி அப்படிங்கிறப்ப பெருசா தெரியும். பட் அதுல இந்த ஒன் டைம் ப்ராஃபிட் அப்படிங்கிறத எடுத்துட்டீங்கன்னா அதை வந்து அவங்களுடைய சப்சிடரி கம்பெனி ஒன்று இருக்குது, ஸ்ரீராம் ஹவுசிங் ஃபைனான்ஸ் லிமிடெட்னு, அதனுடைய அதிலிருந்து வந்த ஒரு லாபம் இது. அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அந்த டிரான்சாக்ஷன்னால வந்தது, அதை ரிமூவ் பண்ணிட்டா 2080 தான். 1818க்கு 2080. பட் அப்ப கூட பாசிட்டிவ் தான். பட் அந்த ஒன் டைம்ங்கிறத எப்போதும் ரிமூவ் பண்ணிட்டு நார்மலைஸ்டு ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லுவோம், அதை தான் எப்போதும் பார்க்கணும். பேங்கைன் ஃபார்மா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துடைய முடிவுகள் வெளியாக இருக்கு. அதுவுமே அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் வந்து குறைவா, ப்ராஃபிட் தான் பட் குறைவாக இருக்கிறது. அதனால அந்த பங்கினுடைய விலையும் ஒரு 6% இன்னைக்கு இறங்கியதை பார்க்க முடிந்தது. இண்டஸ் டவர்ஸ் இவங்களுடைய முடிவுகள் இன்னைக்கு வெளியானது. அதனால இது இந்த பங்கினுடைய விலை ஆக்சுவலா கொஞ்சம் ஸ்லைட்லி பெட்டரா இருந்தது இன்னைக்கு பார்க்க முடிந்தது. JSW steel அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து 70% கணிசமாக இன்னைக்கு குறைஞ்சிருந்தது. நேற்று அவர் டேவோஸ்ல பேசையில கூட சொன்னாரு, ப்ரொமோட்டர் வந்து நிறைய ப்ரெஷர் இருக்கு, இன்புட் காஸ்ட் ரைஸ் ஆயிருக்கு, பட் அவுட்புட் எங்களால விலையை ரொம்ப ஏற்ற முடியல, இந்த இண்டஸ்ட்ரியே ஸ்ட்ரெஸ்ல இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் சொன்னாரு. அது வந்து சிமெண்ட் இண்டஸ்ட்ரியை பத்தி சொன்னாரு. அந்த விலை கார்ட்டல்னு சொல்றதெல்லாம் தவறு, கார்ட்டல்லாம் கிடையாது, அது விலை செயற்கையாக குறைச்சு வச்சிருக்காங்க கன்சாலிடேஷன் ஃபேஸுக்காக, கன்சாலிடேஷனுக்காக அப்படின்னு யாரையோ எதையோ ஒரு குடும்பத்தை குறிப்பிட்டு சொல்ற மாதிரி இருந்தது. அது நம்மளா ஊகத்தை வெளியே தெரிவிக்க முடியாது. பட் அது விலையை குறைச்சு வச்சா அந்த நிறுவனங்கள் நஷ்டத்துல இயங்கும் பொழுது அல்லது லாபம் அதிகம் ஈட்டாத பொழுது ப்ரொமோட்டர்ஸ் வித்துட்டு போயிடுவாங்க, அதெல்லாம் வாங்கலாம்னு ஒர்க் பண்ற மாதிரியான கருத்து ஒரு மாதிரி. இது என்னுடைய எண்ணம், தவறா கூட இருக்கலாம், பட் அதுதான் நான் புரிந்து கொண்டது.
Okay.
எப்படிலாம் யோசிக்கிறாங்க பாருங்க சார்.
ஆமா, இன்னொரு முக்கியமான முடிவு வெளியாக இருக்கிறது. IndiGo, இது அவங்களுடைய லாபம் வந்து 18% குறைந்திருக்கிறது. குறைந்தால் கூட 2449 கோடி ரூபாய் லாபம். இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது, நேத்துமே இது குறித்த தகவல் வந்திருந்தது. மத்திய அரசினுடைய அந்த அவங்க அந்த நிறுவனம் ஏர் பாசஞ்சர் அது சம்பந்தமான நிறுவனம் வெளியிட்டிருந்த தகவல் 61% மேல வந்து இண்டிகோவினுடைய பங்களிப்பு வளர்ந்திருக்கிறது. அதாவது இப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் 63.8% சொல்லியிருக்காங்க. இது வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் ரெவென்யூவும் சொல்லியிருக்காங்க. அவங்க இன் டேர்ம்ஸ் ஆஃப் அவங்க சொன்னது வந்து டிஜிசின்னு சொல்றோம் இல்லையா, director general of civil aviation, அவங்க வெளியிட்டிருக்க புள்ளி விவரம் வந்து என்னன்னா 3ல் 2, 3 விமானம் பறக்கிறது இந்தியாவுக்குள்ளேனா அது 2 விமானம் IndiGo விமானம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நிறுவனத்துடைய செயல்பாடுகள் தொடர்ந்து சிறப்பா இருக்கு. இந்த தடவை மட்டும் அந்த எதிர்பார்த்த அளவு லாபம் இல்லை, கொஞ்சம் லாபம் குறைஞ்சிருக்கு, கணிசமாக குறைஞ்சிருக்கு. அதனால அந்த பங்கினுடைய விலையில் ஒரு தாக்கம் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சந்தை முடியும் தருவாயில் கிட்டத்தட்ட முடிந்த பிறகுதான் இந்த முடிவுகள் பொதுவெளியில் வந்தது. அதனால இதனுடைய முழு தாக்கமும் திங்கள் என்றுதான் எனக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். பார்க்கணும்.
இந்த சூழல்ல IPO ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்குங்களா? லிஸ்ட் ஆனது எப்படி பர்ஃபார்மும் ஆயிட்டு இருக்கு?
இன்று Ema partners India அப்படிங்கிற ஒரு நிறுவனம் அதனுடைய பங்கு வெளியீடு, அது வந்து NSE எமர்ஜ்னு சொல்லக்கூடிய அது ஒரு SME exchange, NSEனுடையது, தேசிய பங்குச்சந்தையினுடைய எக்ஸ்சேஞ்ச். அதுல இன்னைக்கு வந்து பட்டியலிடப்பட்டது. அவங்க IPO பிரைஸை விட 26% அதிகரித்து அது வந்து பங்குச்சந்தையில வந்து பட்டியலிடப்பட்டது 156 ரூபாய் 50 பைசான்னு. முடிவடையும் போது கூட 20% அதிகமாக 24 ரூபாய் உயர்ந்து 148 ரூபாய் 70 பைசா அப்படின்னு முடிவடைந்திருந்தது. இதுதான் இன்னைக்கு பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டது. அண்ட் பப்ளிக் இஷ்யூ அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. டென்டா வாட்டர் அண்ட் இன்ஃப்ரா சொல்யூஷன்ஸ் ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த பங்கினுடைய இது வந்து இன்னைக்கு முடிவடைகிறது. இன்னைக்கு தேதிக்கு 118 மடங்கு வந்து அதுக்கு விண்ணப்பங்கள் வந்திருக்கு. அவங்க எதிர்பார்த்ததை விட 118 மடங்கு விண்ணப்ப படிவங்கள் வந்திருக்கு அவங்களுக்கு, விண்ணப்பங்கள் அந்த பங்குகளுக்கான விண்ணப்பம் வந்திருக்கு. இது தவிர நேற்று துவங்கி 27ஆம் தேதி முடிவடையக்கூடியது CLN energy. அதே மாதிரி வந்து இன்று துவங்கி 28 முடிவடையக்கூடியது HM Electromech. அப்புறம் GB லாஜிஸ்டிக்ஸ்னு ஒன்று நாளை துவங்கி 28 முடிவடைகிறது. மால்பானி பைப்ஸ் அண்ட் ஃபிட்டிங்ஸ்ங்கிறது வந்து 29 துவங்கி 31 முடிவடைகிறது. இந்த மாதிரி தொடர்ந்து பங்குகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதுல இன்று இந்த துவங்கிய அந்த நிறுவனத்தினுடைய பங்கு சொன்னேன், இது வந்து ஆல்ரெடி 2 மடங்குக்கு மேல, அதாவது இந்த CLN energy அந்த நிறுவனத்தினுடைய பங்குக்கான விண்ணப்பங்கள் அவங்க வெளியிடுவதை விட 2 மடங்குக்கு மேல சப்ஸ்கிரிப்ஷன் முதல் நாள்லயே அவங்களுக்கு கிடைச்சிருச்சுங்கிறதை இங்க நான் குறிப்பிட்டே ஆகணும்.
கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
கமாடிட்டி மார்க்கெட்ல பெரிய சேஞ்சஸ் இல்லை. கோல்டு அண்ட் சில்வர் ஏறி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டினுடைய விலை ஒரு ஏற்றத்தில் இருந்தது. 2750ங்கிற ஒரு அதுல இருந்து மேல இருந்து 2775 அப்படின்னு வந்திருக்கு. $21 இன்னைக்கு ஏறி இருக்கு, கிட்டத்தட்ட 0.75%. ஸோ அதனுடைய தாக்கம் தான் இங்க நம்ம MCX சந்தையிலும் கிட்டத்தட்ட 0.5% ஏறி இருக்கிறத பார்க்க முடிந்தது. வெள்ளியினுடைய விலையும் அதே மாதிரி $31 அருகாமையில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இங்கேயுமே வந்து 92,000 கிட்ட இருக்குது. தங்கத்தினுடைய விலை கிட்டத்தட்ட 80,000 கிட்ட வணிகம் நடக்கிறது. இது 92,000, ரெண்டுமே ஸ்ட்ராங்கா இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஆனால் இதற்கு நேர்மாறாக கச்சா எண்ணெயினுடைய விலை அந்த 9,600 இறங்கி 500க்கு கீழே வந்து இப்ப 9,470 ரூபாய் கிட்ட வணிகம் நடக்கிறது. சர்வதேச சந்தையிலுமே $75 கிட்ட வந்துருச்சு. அது 79, 78 இருந்தது, $75 கிட்ட வந்துருச்சு.
க்ரூட் ஆயில் குறையிறதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
நிச்சயமா அதற்கான காரணம் இருக்கு. என்னன்னா, தொடர்ந்து நம்ம அமெரிக்க அதிபர் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து, அமெரிக்கா மிக அதிக அளவுல வந்து ஷேல் கேஸ் அது மாதிரி பெட்ரோலிய உற்பத்தி பண்ணி உலகத்துக்கு ஏற்றுமதி செய்ய போறோம்னு சொல்லியிருக்காரு. டம்ப் பண்ண போறோம், விலையை கணிசமாக குறைக்க போறோம்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. டாவோஸ்ல அவர் வந்து பேசியிருக்காரு, இது மூலமாக, வீடியோ கான்பரன்சிங் மூலமாக. டாவோஸ்ல இப்ப வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் நடக்குதுல்ல, அங்க உலக தலைவர்கள் பொருளாதார நிபுணர்கிட்ட பேசும்பொழுது சொல்லியிருக்காரு. ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஒன்னு, பிசினஸ் கம்யூனிட்டி, நீங்க you make in America, இங்க அமெரிக்கர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்கள், அமெரிக்கால உற்பத்தி பண்ணுங்க, உங்களுக்கு உலகத்திலேயே மிக குறைந்த டாக்ஸஸ் இருக்கக்கூடிய ஒரு நாடாக அமெரிக்கா இருக்கும், உங்களுக்கு அதை சலுகை நான் செய்யறேன். அதுக்கு நேர்மாறாக நீங்க வெளியே உற்பத்தி செஞ்சா ஃபேஸ் the tariff, நான் கண்ணா பின்னான்னு டேரிஃப் போட போறேன், அதை நீங்க அனுபவிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு மிரட்டல் துணியில அதை விடுத்திருக்காரு. ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு ஆக்சுவலா ஒரு நல்ல ஆலோசனை சொல்லியிருக்காரு. சவுதி அரேபியா மற்ற அரபு நாடுகளுக்கு சொல்லியிருக்காரு, கச்சா எண்ணெயுடைய விலையை நானும் டம்ப் பண்ண போறேன், நீங்களுமே குறைங்க. கணிசமாக குறைக்கும் பட்சத்தில் ரஷ்யாவுக்கு இருக்க இன்சென்டிவ் போயிடும், உக்ரைன் வார் ஆட்டோமேட்டிக்கா எண்டுக்கு வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு எண்ணெய் மூலமாக வரக்கூடிய பணம் வந்து குறையும் கணிசமாக, அதன் லாபம் குறையும், நஷ்டம் ஏற்படலாம், அவங்க வந்து குறைக்கலாம், அதனால நீங்க அதை பண்ணுங்க, அந்த போரே முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு சென்சிபிளான எக்கனாமிக் சைட்ல ஒரு ப்ரெஷர் இருக்கக்கூடிய ஒரு முடிவாக அது இருக்கலாம். ஆனா நடைமுறையில் அது எவ்வளவு தூரம் சாத்தியம்னு தெரியல. இதன் காரணமாக கச்சா எண்ணெயுடைய விலை தொடர்ந்து இறக்கத்துல இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
கரன்சி எப்படி சார் இருக்கு? Dollar எப்படி இருக்கு?
கொஞ்சம் நிதானமாக ஆரம்பிச்சிருக்கு. Dollar வந்து $108 கீழே வந்துருச்சு. Dollar index, US dollar index, அதனுடைய தாக்கம் இங்கேயும் பார்க்க முடிகிறது. ரூபாய் ஸ்ட்ரெங்தன் ஆயிருக்கு, 22 பைசா இன்னைக்கு ஸ்ட்ரெங்தன் ஆகி 86 ரூபாய் 25 பைசா கிட்ட வந்திருக்கு. 86.50 தாண்டி அதை பார்த்தோம் நம்ம இந்த வார துவக்கத்துல, அதுக்கு மேலே போணுச்சு. இப்போ 86.25க்கு வந்திருக்கு முன்பேற வணிகத்துல தேசிய பங்கு சந்தையில. ஸோ கொஞ்சம் ஒரு ஸ்டெபிலைஸ் ஆகுற மாதிரி தெரியுது ரூபாயினுடைய மதிப்பு இப்போதைக்கு தற்காலிகமாக.
சார் கரன்சி டாலர்லாம் சொன்னோம். கிரிப்டோ விலை எப்படி சார் இருக்கு?
ஆமா, கிரிப்டோனுடைய விலை வந்து அதிகரிச்சிருக்கு. திரும்ப மறுபடியும் வந்து இன்னைக்கு கொஞ்சம் சின்ன ஒரு ஏற்றத்துல இருக்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. பிட்காயினை பொறுத்த வரைக்கும் ஒரு $1000 அதிகரித்து $1,05,000 மேல வணிகம் நடக்குது. பட் அதை சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல நம்ம தொடர்ந்து கவனமா நம்ம நேயர்களுக்கு சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தை இங்க நினைவுபடுத்த விரும்புறேன். நேற்று அவங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை பேடிஎம் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் மீது வந்து விசாரணையை துவக்கி இருக்கிறாங்கிற செய்தி கசிந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. ரேசர் பே, பேடிஎம், இன்னும் ஒரு 4-5 இந்த பேமெண்ட் கேட்வே வச்சிருக்கக்கூடிய நிறுவனங்கள் மீது என்னன்னா, இந்த பேமெண்ட் கேட்வே பயன்படுத்தி பணம் வந்து ஒரு சைனீஸ் நிறுவனத்திற்கு போயிருக்கு. இந்தியாவில் 20க்கும் மேற்பட்ட மாநிலங்கள்ல வந்து அவங்க வந்து பணத்தை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. கலெக்ட் பண்ணி கிரிப்டோல நாங்க வந்து அந்த கிரிப்டோ மைனிங்ல நீங்க பங்கெடுக்கலாம், அதுல வரக்கூடிய லாபத்தை தருகிறோம்னு சொல்லி ஃப்ராடு பண்ணியிருக்கத அந்த அது வந்து வயலேஷன் சொல்லி பணம் போயிருக்குன்னு அவங்க மேல நடவடிக்கை எடுக்க போறதா தகவல் வெளியானது. பட் பேடிஎம் அதனால அந்த பங்கினுடைய விலை கூட கணிசமாக இன்னைக்கு ஒரு 8% கிட்ட இறங்குனுச்சு, 800 ரூபாய் கீழே வந்தது. பட் அதற்கு பிறகு பேடிஎம் ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் சின்ன ரெக்கவரி, அவ்வளவுதான், பெரிய அளவு இல்லை. பேடிஎம் வந்து சொன்னாங்க, எங்கள் மீது எந்த தவறும் இல்லை, நாங்க ஒரு பேமெண்ட் கேட்வேயா தான் நாங்க ஆக்ட் பண்ணியிருக்கோம், அந்த ஸ்கேம்ல எங்களுக்கு நேரடியாக எந்த விதமான தொடர்பும் இல்லை, அதை செய்த நிறுவனத்தை அவங்க ப்ரோவ் பண்ணட்டும் கண்டுபிடிக்கட்டும் சொல்லியிருக்காங்க. பட் இவங்க வந்து கேஒய்சி முன்னால இருந்த பிரச்சனை தான், வயர் கார்டுல இருந்த மாதிரி அதே மாதிரி நம்ம நேரடியாக சொல்ல முடியாது. பட் பேடிஎம்ல இருந்த விஷயம் வந்து ஏற்கனவே அந்த கேஒய்சி சரியா பண்ணல சில பேருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது இல்லையா, அது அந்த குற்றச்சாட்டு திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க பேடிஎம் விட்டுருங்க. பட் நம்ம இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கிரிப்டோல இந்த மாதிரி ஃப்ராட்ஸ் நடக்குது, ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
சார் அதே மாதிரி இப்ப மொபைல் ஆப்பிள் வச்சிருந்தா ஒரு விலை, அது வந்து ஸ்விக்கி, சொமேட்டோ நிறைய விஷயங்களுக்கு நடக்குதுங்கிறாங்க. ஓலா, ஊபர் அப்படின்னு. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா சார்?
<laughs> இது நிச்சயமா, அதாவது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய போனை வச்சு ஊபரே டிஃபரன்ஷியல் பிரைசிங் பண்றதா ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதாவது நீங்க ஐபோன் வச்சிருந்தா வந்து கொஞ்சம் பணக்காரர், வசதி படைத்தவர், உங்களுக்கு ரேட்டை கூட சொல்றது, ஆண்ட்ராய்டு போன் வச்சிருந்தா வேற மாதிரி சொல்றது, அல்லது உங்களுடைய போன்ல வந்து ஆண்ட்ராய்ட்லயே வந்து வித்தியாசமான போன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லி சொன்ன ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் நான் பார்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பிராக்டிகலா பார்த்திருக்கேன் என்னன்னா வந்து நீங்க வந்து முதல்ல ஊபர்ல ரேட்டை செக் பண்ணிட்டு 200 ரூபா போட்டிருக்காங்க, ஓலால கம்மியா இருக்குன்னு போறீங்க, ஓலால 210 இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப ஊபருக்கு வந்தா ஊபர்லயும் 210 இருக்கும். <laughs> இது வந்து அந்த நேரத்துக்கு மாறினதுனால கூட இருக்கலாம், நம்ம தற்செயலான நிகழ்வா இருக்கலாம், நமக்கு தெரியல.
ம், ம்.
பட் நிச்சயம் ஆனா நம்முடைய எல்லாத்தையும் ட்ராக் பண்றதுக்கு நம்ம அனுமதி கொடுக்குறோம். இந்த ஆப்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணையில நம்ம பல விஷயங்கள் நம்ம தொலைபேசியில் இருந்து அவர்கள் எடுத்துக்கொள்வதற்கு நாம் அனுமதி கொடுக்கிறோம். அதுல இதுவும் ஒன்னா இருக்கலாம்.
ம்.
ஸோ அதன் காரணமாக இந்த குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. என்னன்னா, ஐபோன் வச்சிருந்தா ஒரு மாதிரியாகவும் ஆண்ட்ராய்டு வச்சிருந்தா ஒரு மாதிரியாகும்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இது இல்லைன்னு அவங்க வந்து சொல்றாங்க. பட் இதை வந்து இப்ப யூனியன் கன்சியூமர் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி அவங்க அதுல வந்து சென்ட்ரல் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்கு, CCPAன்னு. அவங்க விளக்கம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. நேஷனல் கன்சியூமர் ஹெல்ப் லைன் ஒன்று அவங்க கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த நேஷனல் கன்சியூமர் ஹெல்ப் லைன் அந்த தொலைபேசிக்கும் அந்த மெயில்ஸுக்கும் அவங்களுக்கு நிறைய வந்திருக்கு கம்ப்ளைண்ட். அதுக்கு விளக்கம் கேட்டிருக்காங்க. அந்த விளக்கத்தை பொறுத்து அவங்க மீது நடவடிக்கை எடுப்பாங்களா இல்லையாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். இது தவிர இன்னொரு விஷயம் நான் உங்கள்ட்ட பகிர்ந்துக்கணும். ஜப்பான், பேங்க் ஆஃப் ஜப்பான் அவங்களுடைய இந்த பேசிக் வட்டி விகிதம் இருக்கு இல்லையா, நம்ம ரெப்போ ரேட், ரிவர்ஸ் ரெப்போ ரேட்னு சொல்றோம். ஜப்பானுடைய மத்திய அரசு வங்கி வந்து பேங்க் ஆஃப் ஜப்பான் அவங்க வட்டி விகிதத்தை 0.5% உயர்த்தி இருக்கிறார்கள். திரும்ப சொல்றேன், 0.5% உயர்த்தல, 0.5% உயர்த்தி இருக்கிறார்கள். அப்படின்னா இதுக்கு முன்னால் எவ்வளவு இருந்தது அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா. 0.25%, 0.25% தான் வட்டி, கீ இன்ட்ரெஸ்ட் ரேட்னு சொல்றது.
ம்.
அதை இப்ப 0.5% உயர்த்தி இருக்காங்க. ஏன்னா அங்கு வந்து ரொம்ப நாட்களுக்கு பிறகு கொஞ்சம் பணவீக்கம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதன் காரணமாக இதை நாங்க அதிகரிச்சிருக்கோம். பணவீக்கம் 2% உள்ள வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வராதப்ப இது வந்து மெல்ல மெல்ல அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஆனால் ஜப்பான்ல கடன் வாங்குறவங்க ரொம்ப லக்கி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். பட் பிக்சட் டெபாசிட் போட்டிருக்கவங்களையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
<laughs> சிறப்புங்க சார்.
<laughs>
நிறைய தகவல ரொம்ப சுவாரஸ்யமா வந்து சொன்னீங்க. சார், நம்ம நேயர்கள் நிறைய கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அந்த ஐடிசி ஹோட்டல் எங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகல, அலோகேட் ஆகல நிறைய பேர்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பத்தின பதில் நாளைக்கு வந்து நம்ம கமெண்ட் ஷோல வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் சார்.
நிச்சயமா நாளை அதுக்கான பதிலை நம்ம அளிக்கலாம்.
Thank you so much sir. ரொம்ப நன்றி.
நன்றி.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் Tamil Matrimony ஆப். தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.